ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, மதுரைக்கு போக போறேன், ஜல்லிக்கட்டை நான் பார்க்க போறேன் அப்படின்னு பாட்டை மனசுல ஓட விட்டு ஜல்லிக்கட்டை முதல் முறையா நேர்ல பாக்கிறதுக்காக மதுரைக்கு நானும் நண்பரும் போனோம். தென் தமிழகம் பயணம் அப்படின்னால நமக்கு தொடர் வண்டி தான். மருத வண்டியை நேர்ல பார்த்தோன்னே மனசு துள்ளிருச்சு நமக்கு. இந்த தொடர் வண்டி பயணம் அப்படின்னாலே சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து போன அனுபவம் ரொம்ப ஞாபகத்துக்கு வரும். நான் எவ்வளவோ ஆடம்பரம் பயணம் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த இரண்டாம் வகுப்பு பயணம் கொடுக்குற அனுபவம் இருக்குல்ல, அது வேற மாதிரி. எங்க இருக்கைக்கு நாங்க போய் உட்கார்ந்தோம். சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த மேல் படுக்கை மேலதான் எனக்கு அதீத காதல். பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமால் மாதிரி மேல படுத்துன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். நான் கீழே வந்து போறவங்களை சொன்னப்பா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்ச நேரத்தை தொடர் வண்டி தன்னோட பயணத்தை தொடங்குச்சு. அது தொடங்கணும்னா நம்ம மனசுல உற்சாகம் பிச்சுக்கிச்சு. சின்ன வயசுல தொடர் வண்டியில போகும்போது கழிவறைகள் கலவரமா இருக்கும். இப்பயாவது எப்படி இருக்கும் போய் பார்த்தா கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனா துர்நாற்றம் தூக்கிருச்சு. இந்த தொடர் வண்டியில எனக்கு பிடிச்ச இன்னொரு இடம் இந்த கதவு கிட்ட நின்று காத்து வாங்குறது. என்னமா இருக்கும் தெரியுமா? அதுவும் குறிப்பா இரவு நேரங்கள்ல வர காத்தும் அந்த தொடர் வண்டி எழுப்புற ஒலியும் அடடா என்ன அருமையா இருக்கும். ஆமா, இதெல்லாம் இந்த காலத்து பசங்க ரசிக்கிறாங்களா இல்லையா? ரசனை கெட்ட பேலஸ். அப்படியே அந்த கதவோரமா நின்று காற்றோட காதல் பண்ணிட்டு இருந்த நேரத்துல தான் அந்த பக்கம் போன ரசிகர்கள் நம்மள சந்திச்சாங்க. ரெண்டு பேருமே திண்டுக்கல் போயிட்டு இருக்கிற தம்பிங்க, நல்லா பேசினாங்கப்பா. அவங்க கூட ஒரு படத்தை பிடிச்சிட்டு நாங்க போய் படுத்து தூங்கிட்டோம். ஒரு 8 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் தொடர் வண்டி மதுரை மண்ணை தொட்டுச்சு. நான் அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருந்தேன். நண்பன் தான் எழுப்பிவிட்டான், தம்பி இறங்குறியா அப்படின்னு. நான் வேகமாயிட்டு இறங்கி பைய எடுத்து வேகமாயிட்டு வெளியில போய் நான் வண்டியில இருந்து இறங்கினோன்னா ஏ தந்தனா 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 அப்படின்னு மனசுக்குள்ள பாட்டு ஓடிட்டேன்.